தமிழ் வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னார். அப்போல்லாம் குரல் எழுப்பாதுங்க. திடீர்னு தர்மேந்திர பிரதான் வந்து அன்சிவிலைசேஷன் சொன்ன உடனே கொதிக்கிறாங்க.
எங்களுக்கு பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வது பிரச்சனை அல்ல. அது ஒரு தந்தை தன் மகனை திட்டுவதற்கு ஒப்பானது, அது அவ்வளவுதான்.
அப்போ பெரியார் காட்டுமிராண்டி சொல்றது ஒத்துக்கிறீங்களா? இப்போ திடீர்னு ஏன் இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், இல்லை இப்போ நரேந்திர பிரதானா இருக்கட்டும், இல்லை பல்வேறு அமைச்சர்கள் இதை பேசுறதுக்கு என்ன, சமஸ்கிருதம், மும்மொழி, இந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கு என்ன காரணம் என்னன்னு நினைக்கிறேன்?
முதல்ல தமிழர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், முதல்ல நமக்கு தேவை என்ன? மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா? இரண்டுமே தவறு. ஒரு அரசு தான் செய்ய முடியும். தமிழில் படித்தவருக்கு அனைத்து கல்வியும் இலவசம். தமிழில் படித்தவருக்கு மட்டுமே அரசு வேலை வாய்ப்புகள் நீங்க அறிவித்து பாருங்க, எல்லாரும் தமிழ்ல படிப்பாங்க. எதற்கும் லாயக்கற்ற ஒரு மொழியை கொண்டு வந்து நான் இந்தி பேசுகின்ற மக்களை இழிவாக பேசவில்லை. எந்த தகுதியுமே இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கியங்கள் இலக்கணங்கள் உள்ள ஒரு தமிழ் மொழியின் மீது செலுத்துவதை பற்றி நான் பேசிட்டு இருக்கேன். நான் எனக்கு தெலுங்கு மொழிக்கு மூத்ததா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மக்கள் அதிகாரம் செய்தி தொடர்பாளர் மருது அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
இப்போது நேற்று நடந்த விவாதம் பார்த்துருப்பீங்க. பார்லிமெண்ட்டில் வந்து தமிழ் வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னார். அப்போல்லாம் குரல் எழுப்பாதுங்க. திடீர்னு தர்மேந்திர பிரதான் வந்து அன்சிவிலைசேஷன் சொன்ன உடனே கொதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு செலுத்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா சீதாராமனை அவருடைய அம்மாவோ அப்பாவோ, நீ எதற்குமே லாயக்கில்லாத பெண், நீங்களா உருப்படுவீங்களா, தண்டம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். அதை அவங்க எப்படி பார்ப்பாங்க? சாலையில் அவங்க நடந்து செல்லும் பொழுது யாராவது ஏமா தண்ட கர்மாந்திரமாக ஏமா இருக்கீங்க அப்படின்னு யாராவது சொன்னால் எப்படி பார்ப்பாங்க? ரெண்டையும் ஒன்றா தான் பார்ப்பாங்களா? இப்படி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு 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 சொல்லை சொல்கிறாருன்னா அவர் செய்கின்ற செயலோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும் எதையுமே. இப்போ பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு எப்போ சொன்னார், எதுக்கு சொன்னார், எந்த நேரத்தில் சொன்னாருன்னு தான் நான் பார்க்கணும். எதையுமே எல்லாவற்றையுமே ஒரே நேரத்தில் நம்ம பொருத்தி பேசிட முடியாது இல்லையா? அடித்தாங்க அப்படின்னா யார் அடித்தாங்க? போலீஸ் அடித்தாங்கன்னா அடித்தாங்க, அப்பா அடித்தாலும் அடித்தாங்க, அதுக்கப்புறம் வாத்தியார் அடித்தாலும் அடித்தாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாமே அடி அப்படின்னு நீங்கள் வந்து எதில் கொண்டு வந்துட முடியாது, சட்டத்தின் கீழே கொண்டு வந்து தண்டனை கொடுத்துட முடியாது இல்லைங்களா? அப்போ அது மாதிரி பெரியார் ஏன் அந்த வேலையை ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு காலகட்டத்தோடு ஏன் அப்படி பேசினார் என்பது இந்த அறிவியல் புரிதலோடு ஒரு பிரச்சனையை பார்க்கணும். அவர் அந்த நேரத்தில் வந்து தமிழில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரணும். இப்போ நை அப்படின்னு போடுறோம் இல்லைங்களா, அந்த நை வந்து வேறொரு வடிவம் இருந்துச்சு, வேறொரு வடிவம் கொண்டு வராங்க. இப்போ நான் அப்படின்னா வந்து துணைக்கால் இப்போ சொல்கிறோம்ல, துணைக்கால் அதுக்கு எழுத்து சீர்திருத்தத்துக்கு முன்னாடி கிடையாது, அதுக்கு பிறகு கொண்டு வரப்பட்டது. இப்படி பல்வேறு மாறுதல்கள் செய்ய வேண்டி இருக்குதுங்கிறத பற்றி பேசும் பொழுதும் தமிழில் இருந்த பல்வேறு பக்தி இலக்கியங்கள், மூட நம்பிக்கைகளை வளர்ப்பதாக இருந்த பக்தி இலக்கியங்களை பற்றி சாடும் பொழுதும் இது காட்டுமிராண்டித்தனமாக இருக்கிறது, நாம் அறிவியல்பூர்வமாக முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் என்பதற்காக சொல்லப்பட்டது. ஆனால் பெரியார் ஒருபோதும் தமிழை நீசபாசி என்று சொல்லவில்லை, கருவறைக்குள் செல்வதற்கு தகுதியற்ற மொழி என்று சொல்லவில்லை. ஒரு மொழியை பேசுவதாலேயே தமிழர்கள் எல்லாம் வேசி மகன்கள் என்று அவர் சொல்லவில்லை. இதை சொன்னதெல்லாம் வேதங்கள் சொல்லியிருக்கிறது. நீங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணை என்று சொல்லக்கூடிய வேதங்கள் இங்கே பிறப்பாலே இங்கே உழைக்கின்ற மக்களை, இந்த நாட்டுக்கு சொந்தக்கார மக்களை, இந்த உலகத்தை, இந்த நாட்டை உருவாக்கிய மக்களை மொழியின் அடிப்படையிலும் இனத்தின் அடிப்படையிலும் தாழ்த்தப்பட்டு தாழ்த்தி வைத்திருந்தது என்பதற்கு எதிராக எழுப்பப்பட்ட ஒரு குரல் அது. ஆக ஒரு சொல் எந்த இடத்தில் எங்கே எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதிலிருந்துதான் அது எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது தொடர்பான விமர்சனங்களை வைக்க வேண்டும். ஆக தமிழர்களாகிய நமக்கு, எங்களுக்கு பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வது பிரச்சனை அல்ல. அது ஒரு தந்தை தன் மகனை திட்டுவதற்கு ஒப்பானது, அது அவ்வளவுதான்.
அப்போ பெரியார் காட்டு மிராண்டி சொல்றது ஒத்துக்கிறீங்களா? பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க.
நான் மீண்டும் சொல்றது, காட்டு மிராண்டி மொழி என்று அவர் சொன்னது இந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார். இல்ல தமிழே காட்டு மிராண்டி மொழி, சமஸ்கிருதம் கத்துக்கணும், தமிழ் பேசுறவங்க எல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமானவர்கள், தமிழ் மொழி ஒரு நீச பாஷை என்று சொல்லியிருந்தால்
இல்லை, அப்படிதான் சொல்றாங்க நிறைய தமிழ் தேசியவாதிகள்.
என்று இல்லை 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 இல்லை
தொடர் குற்றச்சாட்டை வந்து பெரியார் மீது வைக்கிறது, காட்டு மிராண்டி மொழி சொன்னார், காட்டு மிராண்டி மொழி சொன்னார்.
அவ்வளவுதான் சொன்னாரு.
ஆமா,
நீச பாஷைன்னு சொல்லியிருக்காரா? காட்டு மிராண்டி மொழி என்பதன் பொருள் என்ன, நீச பாஷை என்பதன் பொருள் என்ன? ரெண்டுக்கும் முதல்ல பொருள் புரிஞ்சுக்கணும். காட்டு மிராண்டி என்பது காட்டு மிராண்டி காலத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இந்த பொருள் இருக்குது. இந்த இலக்கியங்கள்ல, தமிழ் இலக்கியங்கள்ல காட்டு மிராண்டித்தனமான பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன என்ற பொருள் இருக்குது. சரிங்களா? நீச பாஷை என்பதன் பொருள் என்னன்னா, இந்த மொழி கடவுளுக்கு ஒவ்வாதது, இந்த மொழி கேவலமானது, இந்த மொழி கேவலமானது, இந்த மொழி தாழ்த்தப்பட்ட மொழி, இந்த மொழி இழிவானது என்ற பொருள். ரெண்டுக்குமே வேறுபாடுன்னு இருக்குன்னு சொல்லு.
மொழியிலே அத்தனை வகை பிரிக்கலாம்.
ஆமா, அப்படி இருக்குல்ல.
புதுசா சொல்றீங்க, புதுசா சொல்றீங்க.
இப்ப நான் புதுசா சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு வழக்கத்தை பத்தி நான் பேசுறேன். கருவறையிலே இப்போது வரைக்கும் தமிழ் பேசுவதற்கும் அங்கு அர்ச்சனை செய்வதற்கும் எந்த உரிமையும் கிடையாது. எதனால் உரிமை இல்லை?
இப்போ ரீசெண்டாக கூட முருகன் கோயிலில் தமிழ் வழிபாடு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை நான் மீண்டும் கேட்பது என்ன அப்படின்னா, அது இப்ப இருக்க கதை பேசுவோம், நடந்துச்சா இல்லையா, வயலூர்ல நடக்கவே இல்லை என்ற ஒரு பொய் இருக்கு, நடந்ததாக வெளியே விளம்பரப்படுத்திக்கிறாங்க.
ம்,
நான் கேட்பது, இங்கே கருவறையிலே தமிழ் ஓதுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன் அந்த உரிமை இல்லை என்ற கேள்விக்கு நீங்க வந்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் சொல்றது உண்மையா பொய்யா நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
நான் கேட்கறது என்னன்னா, கருவறையில் தமிழ் பாட வேண்டும் என்று பேசியவர் பெரியாரா நிர்மலா சீதாராமன் அப்பாவா? நிர்மலா சீதாராமன். ஏன் நிர்மலா சீதாராமன் பத்தி பேசுறது இல்ல? சரி, பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாங்கன்னு உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது இல்ல? தமிழ் நீசபாசை என்று தமிழை ஒதுக்கி வைத்த பெரிய சங்கராச்சாரியை பற்றி நீ என்ன முடிவுக்கு வரலாம், பேசலாமா? பெரியாரை விமர்சனம் பண்ணுங்க, கண்டிப்பா விமர்சனம் பண்ணுங்க. ஓரமாக வைத்துட்டு நான் கேட்கறதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிட்டே வாங்க. நான் கேட்பதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியார் தமிழை நீசபாசை என்று ஒதுக்கி வைத்தார்கள், தமிழர்கள் கருவறைக்குள் நுழைவதற்கு தகுதியற்றவர்கள், அவர்கள் கீழ் ஜாதி என்று ஒதுக்கி வைத்தார்கள் அல்லவா? அதை பற்றி நீ எப்போது பேசுவீர்கள்?
முன்னாடி சொன்னதை திரும்ப திரும்ப நீங்கள் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க.
இப்ப அப்படி இல்லைன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லைன்றீங்க.
நாம ரெண்டு பேரும் போவோம்.
சமஸ்கிருதம் தான் இன்னைக்கு ஒடுக்கப்படுற மொழிகளா இருக்கு. எத்தனை பேர் இன்னைக்கு சமஸ்கிருதம் பேசுறாங்க தமிழ்நாட்டில்? நீங்க சொல்லுங்க.
சமஸ்கிருதம் பேச நான் கேட்பது என்னன்னா, நீங்கள் நானும் கோயிலுக்குள்ள போவோம், கருவறைக்குள்ள போவோமா? யார் தடுப்பது? யார் தடுப்பது? இது பூணூல் தானே.
காலங்காலமாக ஒரு கலாச்சாரங்கிறது நீங்க ஏன் தடுக்கிறீங்க?
நான் காலம் காலமாக கலாச்சாரம் எந்த ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது? ராஜராஜ சோழன் காலத்துக்கு பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் ஆரியர்கள்.
மக்கள் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்றாங்களா?
எப்படி
நான் கருவறைக்குள்ள போல, நான் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டு மக்கள் பிரச்சனைன்னு சொல்றாங்களா?
அதே தான். அப்படி பார்த்தா மக்கள் பெரியாரை பிரச்சனையாக சொல்லல, காட்டு முராண்டி மொழி சொன்னது எங்களுக்கு பிரச்சனையாக படல. ஆனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்ல, மக்களுக்கு பிரச்சனை தான். என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராம் திட்டத்தின் கீழே 100க்கும் மேற்பட்டவர்கள் அந்த படிப்பு முடிஞ்சு போயிருக்கிறாங்க. யாருக்குமே கருவறையிலே போய் வழிபடுவதற்கும் அர்ச்சனை செய்வதற்கும் உரிமை கிடையாது.
சமூகம் வந்து ஒரு நல்ல நல்லிணக்கத்தோடு வரும்போது நீங்க தான் இந்த மாதிரியான கருத்து சொல்லி சொல்லி இது நல்லிணக்கத்தோட தான் இருக்கு.
இல்ல சமூகம் என்ன இருக்கு? நல்லினத்தோட இருக்கு.
ம் ம் ம்
நல்லினம் என்ற பொருள் அழகு இல்லையா? அதாவது சாதி வேறுபாடோடு இருக்குது. இந்த ஜாதிக்காரன் இந்த வேலை தான் செய்யணும்னு இந்த வேதங்கள் சொல்லுவது, இதுக்கு பேர் அழகா? நான் பேசுகின்ற என்னுடைய மொழிக்கு வரலாறு சொல்லணுமா? 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்குவதற்கான தொழில்நுட்பத்தை பெற்றிருந்தான் தமிழர்கள் என்றால் பொருள் என்ன? தொழில்நுட்ப அறிவே 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா உண்மையாகவே எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மொழி நாகரிகம் உடையதாக இருந்திருக்கும், இந்த தமிழர்கள் நாகரிகமாக இருந்திருப்பார்கள். நான் மீண்டும் இந்த தமிழர்கள் என்று வரையறைக்குள்ளாரே ஆரியர்களும் பார்ப்பனர்களும் வருவதில்லை, வரமாட்டார்கள். நீங்க அதுக்குள்ள வந்துட முடியுமா? சிந்து சமவெளி நாகரிகத்துக்குள்ளார இப்ப நுழைக்கிறாரு RN Ravi. என்ன அது சரஸ்வதி நாகரிகம் எங்க இருக்குது? சுடுகாட்டுல போய் தேடினா கூட கிடைக்காது. மம்மி 5000 வருஷத்துக்கு முன்னாடி மம்மி கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அப்படி நீங்க எதை தோண்டினாலும் சரஸ்வதி நாகரிகம் கிடைக்காது. ஏன்னா அது எங்கன்னா ஈரான் பக்கம் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா நீங்களாம் அங்கிருந்து வந்தவர்கள், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சில ஆண்டுகளுக்கு முன்பு தி இந்து ஆங்கில நாளிதழில் இது சம்பந்தமான விரிவான கட்டுரை வந்தது. இங்கே திராவிடர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் அவர்களுடைய மரபணு வேறு, ஆரியர்கள் மரபணு வேறு என்று நிரூபிக்கப்பட்டிருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். நளினமா இருக்கு. என்ன நளினமா இருக்கு?
எது நளினம்? இங்கே சாதிய கொடுங்கொடுமை, ஆரிய பார்ப்பன வர்ணபேத கொடுங்கொடுமை தான் நளினமாக பேசப்படுகிறது. உண்மை அதுவல்ல. இங்கே இன்னொரு கதையும் பேசப்பட்டுச்சு. ஆரியர்கள் இங்கே வந்த பிறகுதான் இங்க இருக்கிற மக்களை ஏதோ காட்டு முராண்டியா இருந்ததாகவும் இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் அறிவு கொடுத்து மாத்துறதா இல்லையோ, 5000 வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்க இருந்துனே தெரியாது. அன்றைக்கே இங்கே சிவகளையில் கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்வு மூலமாக தமிழர்கள் இரும்பை உருக்குவதற்கான அறிவை பெற்றிருந்தார்கள். 2050 80 ஆண்டுகளுக்கு முன்பு திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு, அறட்பால் பொருட்பால் காமத்துப்பால்னு வகைப்படுத்தி இப்படி ஒரு இலக்கியத்தை, இப்படி ஒரு பண்பாட்டோட இலக்கியத்தை நீங்க சமஸ்கிருதத்தை காட்ட முடியுமா? காட்டி பாருங்க, சவால் உரம் காட்ட முடியுமா? ஒரு மண்ணும் கிடையாதுன்னு சொல்ல முடியும். எப்படி சாப்பிடலாம், எப்படி குதிரை நெருப்புல போட்டு அப்படியே அவிச்சு சாப்பிடலாம், எப்படி சாராயம் குடிக்கலாம், எப்படி சோமபானம் அருந்தலாம், உன் புத்தி முழுக்க இதுதான் இருக்கு, வேற என்ன வெங்காயம் இருக்குன்னு நான் கேட்கறேன். இப்படி ஒரு பண்பாட்டுல இருந்து வந்தவங்க சார், ரைட், அவங்க மன்னிச்சிட்ட விடுங்க. உங்களுடைய ஒருத்தர் பிறப்பை பத்தி நம்ம பேசக்கூடாது இழிவா, ஒருத்தர் பண்பாட்டை பத்தி இழிவா பேசல. இப்படி மோசமான பண்பாட்டுல இருந்து வந்துட்டு எங்களை பார்த்து நீங்க நாகரிகமற்றவர்கள் பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்க நாகரிக யோக்கியதை பற்றி நாங்கள் பேசலாமா? ஒன்றை வந்த பிடாரினி நீ இங்கே வந்து கொண்டு எங்கள் மக்களை எல்லாம் சாதி வாரியாக மக்களை பிரித்து விட்டு நீ அந்த ஜாதி அந்த வேலையை பண்ணு இதை பண்ணு என்று சொல்லுவேன், நீ நாகரிகத்தை பத்தி எங்களுக்கு பேசுறீங்களா? சங்கராச்சாரியார் நாகரிகத்தை பத்தி நம்ம பேசலாமா? நேபாளத்துக்கு ஓடி போன நாகரிகத்தை பத்தி பேசலாமா? எந்த நாகரிகத்தை பத்தி பேசுவது? தனக்கு எதிராக பேசினார் என்பதற்காகவே, தனக்கு எதிராக ஒரு பெட்டிஷன் மனு போட்டார் என்பதற்காகவே சங்கரராமனை போட்டு தள்ளிய நாகரிகத்தை பத்தி பேசுவதா? இல்லை, அனுராதாராமன் என்ற ஒரு பார்ப்பன ஒரு பெண் வளைவரைத்து அந்த பெண் முன்னாடியே இன்னொரு ஒரு பார்ப்பன பெண்ணோடு சல்லாபமாக இருந்ததை பத்தி பேசுவதா? எதுவும் நாகரிக யோக்கியதை? இவங்க நாகரிக யோக்கியதை பத்தி பேசினா காரி துப்பிட்டு போயிடுவாங்க.
இப்போ திடீர்னு ஏன் இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும், இல்லை இப்போ நரேந்திர பிரதானா இருக்கட்டும், இல்லை பல்வேறு அமைச்சர்கள் இதை பேசுறதுக்கு என்ன, சமஸ்கிருதம், மும்மொழி, இந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கு நிறைய காரணம் என்னன்னு நினைக்கிறேன்.
முதல்ல தமிழர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், முதல்ல நமக்கு தேவை என்ன? மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா? இரண்டுமே தவறு. நமக்கு தாய்மொழி வழிக்கல்வி தான் தேவை. அப்ப மும்மொழி கொள்கைங்கிறது என்னன்னா,
புதுசாக சொல்கிறீங்க மும்மொழி, ஒரு மொழி கொள்கைன்னு.
ஐயோ ஐயோ இது புதுசுலாம் கிடையாதுங்க. காலம் காலமாக
உலகத்தில் நீங்கள் சொல்கிற ரூல்ஸ் எங்கேயுமே கிடையாது, நீங்கள் ஒன்று புதுசாக எட்டு வர்றீங்க.
அது அது நீங்க புதுசாக தெரிஞ்சிருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா காலம் காலமாக பலரும் பேசிக்கொண்டிருக்கிறது தான். நீங்க சைனாவுல எந்த மொழி வழியில கல்வி படிக்கிறாங்க, ஜப்பான்ல எந்த மொழி வழியில கல்வி படிக்கிறாங்க? இந்த ரெண்டு நாடுகளும் இன்றைக்கு வல்லரசுகளாகவும் தொழில்நுட்பத்துல மேலோங்கி இருக்குது. அப்ப இல்லை இல்லை இல்லை, நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
அங்கே இணைப்பு மொழி ஆங்கிலமாக எடுத்துக்கிறாங்களே.
இங்க முறுக்கு வடையெல்லாம் சுட்டுட்டு இருக்கிறோம் எங்க குடிசை தொழிலாக. அங்க என்ன செய்யறாங்க? குடிசை தொழில் இல்லை, கம்ப்யூட்டர் தயாரிக்கிறாங்க, சாஃப்ட்வேர்ஸ் தயாரிக்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்ப எப்படி இது சாத்தியம் அப்படின்னா, எல்லா மக்களையும் வேறொரு மொழியை கொடுத்து 100 கோடி பேரை நீ வேற ஒரு மொழியை கத்துக்கோ என்று சொல்வதை விட, அந்த மக்களுக்கு புரிகின்ற தெரிந்த மொழியில நீங்க அறிவியலை மாத்திட்டீங்கன்னா அவங்க எளிதாக கத்துட்டு போயிடுவாங்க.
எப்படிங்க சொல்றீங்க? ஒரு மொழிக்கும் அப்படி பொருளை கண்டுபிடிக்கிறது என்னங்க சம்பந்தம் இருக்கு?
ஆமா, நான் எளிதாக உங்களுக்கு சொல்றேன். இது சூரியன் என்று ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போது தாய்மொழியில பேசுறோம், அதுக்கு புரியுது ஏதோ ஒரு வகையில். வெளியே வந்து சூரியன் சொல் சன் SUN எஸ்ஸை கற்றுக் கொடுத்து யூவை கற்றுக் கொடுத்து அப்புறம் என்ன கற்றுக் கொடுக்கறதோட சூரியன் சொன்னால் டக்குன்னு ஒரு குழந்தைக்கு புரிஞ்சிடும். இதே போல அறிவியலை எளிதாக நீங்க புரிந்து கொள்ள முடியும் நான் சொல்ல வரேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்ல போனா, GD நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் எந்த கல்லூரியில் ஆங்கிலம் படித்து முன்னேறினார் அவர். ஆனால் மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்தார். புரியுதா உங்களுக்கு பிரச்சனை? மொழிக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் கிடையாது, தொடர்பு கிடையாது. மொழி என்பது it's a tool. எதற்கான டூலு? நாலேஜ், அறிவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு கருவி. அது எந்த மொழியாக இருந்தாலும் நீங்க தமிழ்ல அதற்கான இதை உருவாக்கினால் நீங்க தமிழ்லையும் அதை நம்ம செஞ்சிட முடியுங்கன்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது. அறிவியல் பூர்வமானது என்ன அப்படின்னா ஒரு மொழி கல்வி. அப்ப தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது என்னன்னா, தாய்மொழி வழி கல்வியில ஆங்கிலம்லாம் கற்றுக் கொடுப்பாங்க, தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, அதுலயும் கற்றுக் கொடுப்பாங்க.
இருமொழி கொள்கையில தான் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. நீங்க ஒரு மொழி கொள்கைன்னா எப்படி முன்னேறுவாங்க? எப்படி மற்ற நாடுகளுக்கு எப்படி போவாங்க?
அதாவது நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போனா, ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பார்கள் தான் சொல்றேன். இங்க தாய் தமிழ் தொடக்கப்பள்ளின்னு இருக்கு. அங்க என்னன்னா தாய்மொழி வழியாக கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. அங்க பேசக்கூடிய ஆங்கிலம் பேசக்கூடிய குழந்தைங்க மாதிரி ஆங்கில மீடியம் பேசுறவங்க படிக்கிற குழந்தைங்க பேச முடியல. நான் மீண்டும் சொல்வது, ஒரு மொழியை கற்றுக்கொள்வது என்பது வேறு, அந்த மொழி வழியிலே கல்வியை கற்பது வேறுன்னு சொல்ல வரேன். ஒரு கணக்கை நீங்க ஆங்கிலம் வழியாக கற்றுக்கொள்வதற்கும் தமிழ் வழியாக கற்றுக்கொள்வதற்கும் வேறுபாடு இருக்கிறது. அறிவியலை தமிழ் வழியாக கற்றுக்கொள்வதற்கும் ஆங்கிலம் வழியை கற்றுக்கொள்வதற்கும் வேறுபாடு இருக்கிறது. பொறியியலை கற்றுக்கொள்வதற்கு வேறுபாடு இருக்குது. மருத்துவத்தை கற்றுக்கொள்ள வேறுபாடு இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதெல்லாம் எங்கேயுமே நடந்தது கிடையாது, நடந்திருக்குதுன்னு சொல்லுவேன். இப்போ விடுதலை புலிகள் இருந்த அவர்கள் ஆட்சி செய்த பகுதியில சட்டம், மருத்துவம், பொறியியல் அனைத்துமே தமிழ் வழியில இருந்திருக்குன்னு சொல்லுவோம். ஏன் இப்போ தமிழ்நாட்டில் கூட பல இது, நான் டிப்ளமோ படிக்கும் போதே கூட தமிழ் வழியில வந்துருச்சு, தமிழ் வழியில பாடங்கள் எல்லாம் வந்துருச்சு. அப்படி இல்லாம இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவது என்னன்னா, ஒரு தாய்மொழியின் வழியாக படிக்கும் பொழுதுதான் ஒரு குழந்தையால் எளிதில் புரிந்து கொண்டு தன் ஆற்றலை அதிகமாக செயல்படுத்த முடியும்னு ஏதோ ஜாதகம் ஆருடம் சொல்லவில்லை, அறிவியல் பூர்வமாக கண்டறிந்து உண்மையை பற்றி நான் பேசுறேன். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப இப்படி வருவோம். இப்போ மும்மொழி கொள்கைன்னா முதல்ல என்ன, ஏற்கனவே இங்க தமிழ் படிக்கிறாங்க, தமிழ் வழியில பாடம் இருக்குது, ஆங்கில மொழியில பாடம் இருக்குது. இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல அரசு பள்ளிகள், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசு பள்ளிகளில் தமிழ் வழி பாடம் நிறுத்தப்பட்டு விட்டது. 10 வருடங்களுக்கு முன்பு 56% பேர் தமிழ் மொழியில படித்த வழி கல்வியில படித்தவர்கள் இன்றைக்கு 36% பேர் தான் படிக்கிறாங்க. இங்கே அரசு பள்ளிகளில் மட்டுமே இருக்கக்கூடிய நிலைமை.
அப்ப தமிழ்நாடு அரசு என்ன செய்யுதுன்னு பார்த்தோம்னா, அவங்களே வந்து தமிழ் வழி கல்வியை வந்து இல்லாம செய்யறாங்க பல இடங்கள்ல. அது எதுக்கு சாதகமா போகுது? இந்தி மொழியை திணிப்பதற்கு மிகவும் ஆதரவு. நான் என்ன கேட்கிறேன், இப்போது படித்து வருகின்ற பல்வேறு குழந்தைகள் தமிழ் வழியில படிக்கல, ஒன்லி இங்கிலீஷ் மீடியம் மட்டுமே படிச்சுட்டு போறாங்க. 5வது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான், வேறு வழி கிடையாதுங்கிற சூழல்ல அரசு பள்ளிகள் எல்லாம் வந்துருச்சு. திடீர்னு 6வது தமிழ் மீடியம் படிப்பாங்களா? படிக்க முடியாது. அப்போ 12வது வரைக்கும் தமிழ் மீடியமே, ஆங்கில மீடியமே, இங்கிலீஷ் மீடியமே படிப்பாங்க. கல்லூரியில் படிப்பாங்க. படித்து வெளியே வந்தால் நீங்கள் அவர்கள்கிட்ட போய் என்ன தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி வளத்தை பற்றி பேச முடியும்னு கேட்குறேன். இப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த குடிங்கிற பெருமை எங்கே போய் பேசுவீங்க? இந்த பெருமை ஏன் பேச வேண்டும்? நீங்க பேசவில்லை என்றால் சமஸ்கிருதம் ஆதிக்கம் செய்யும். சமஸ்கிருதம் ஆதிக்கத்தின் மூலமாக தமிழினம் ஒழித்து கட்டப்படும். நான் கேட்கிறேன், 1965 இந்த இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி எத்தனை நூறு பேர் இறந்து போனார்கள்?
எனக்கு வேலை வேணும், சமூகத்தோட போட்டி போடணும், எல்லா விஷயங்களுக்கும் நான் ஒரு இதாக இருக்கணும்.
எஸ்,
அப்போ ஆங்கிலம் அவசியம் இருக்கும்போது எப்படி தமிழ் அவன் கற்றுப்பான்?
நான் மீண்டும் சொல்ல போனா, நீங்கள் தாய்மொழியில படிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுங்க, தாய்மொழியில படிக்கிறவர்களுக்கு கல்வியை முழு இலவசமாக்குங்க, தாய்மொழியில படிப்பவர்களுக்கு எல்லாவற்றையும் முன்னுரிமை கொடுங்க. நடக்குமா நடக்காதா பாருங்கிறேன். ஒரு மொழியை வளர்க்கணுங்கிற ஒரு சிந்தனையும் ஒரு தேவையும் உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறதான பிரச்சனை. நான் கேட்பது மீண்டும் மீண்டும் என்ன சொல்ல போனா, நீங்க ஆங்கிலம் படிப்பதற்கு அங்க தாய்மொழி வழிக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பாங்க, யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதன் வழியிலே எதை படிக்கிறோங்கிறதா முக்கியம். இன்னைக்கு தமிழ் வழி கல்விகள் பல பல நடத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க அப்படியே அந்த பள்ளிகளை உட்கார்ந்து பாருங்க, எவ்வளவு அருமையாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு நான் கேட்குறேன், நம்முடைய மொழி காப்பாற்றப்பட வேண்டுமா வேண்டாமா?
வேண்டும்.
நம்முடைய இனம் காப்பாற்றப்பட வேண்டுமா வேண்டாமா? அப்ப நம்ம குழந்தைங்க அதுல தானே படிக்கணும், எதுல போய் படிக்கணும்?
அதில் தானே படிக்கிறாங்க.
அதுதான் அது இல்லைங்கிற சூழலை பத்தி அதுதான் பேசப்படாம நான் போகுதுன்னு சொல்றேன். தமிழ் வழி கல்வி நிலையங்கள் இல்லாமல் போகுது, ஆங்கில வழி கல்வி நிலையங்கள் தான் அதிகரிச்சிட்டு இருக்குது. இதை சாக்காக பயன்படுத்தி கொண்டு இப்ப கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தமிழ் பண்பாட்டையும் ஒழித்து கட்டுவதற்கு இந்தி மொழி தேவைப்படுது.
நீங்கள் இப்போ இருமொழி கொள்கைன்னு பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க.
ஆமா ஆமா,
இப்போ சடனாக நம்ம ஒரு மொழி கொள்கைன்னு சொல்லும் போது இன்னும் அது இந்தி மொழி இந்த மும்மொழிக்கு அழுத்துறதுக்கு ஒரு காரணமாயிராதா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நான் மீண்டும் மீண்டும் நம்முடைய பண்பாட்டை நாம் நீடித்திருக்க வேண்டும் என்று சொல்ல போனால் நம்முடைய மொழி வழி கல்வியை வந்து ஒரு தாய்மொழியாக தான் மாற்றணும். நான் சொல்றது தமிழை நீ கொண்டு போய் பீகார்ல நான் படிக்க சொல்லைங்க, அது திணிப்பு. இந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிக்கிற மாதிரி தமிழை கொண்டு போய் நான் எங்க ஜப்பான்லயோ இல்லை கனடாவிலையும் நான் படிக்க சொல்ல, அந்தந்த தாய்மொழி வழியாக தான் கல்வி கற்க வேண்டும். இதுதான் ஒரு மூளை எளிதாக புரிந்து கொண்டு ஆற்றல் வெளிப்படுத்துவதற்கான எளிதான வாய்ப்பை பற்றி உலக அளவுல ஆய்ந்த அறிஞர்கள் சொன்ன விஷயத்தை பத்தி நான் பேசியிருக்கிறேன். இப்ப நான் இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். ஏன் மும்மொழி கொள்கையை திணிக்கிறார்கள்? ஏன் இந்தி திணிக்கப்படுகிறது?
அதுக்கு முன்னாடி பாதிப்பை பற்றி நாம பேசுவோம். இங்கே கர்நாடகாவில் நேற்றைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்கு, கிட்டத்தட்ட இந்தியில மட்டுமே 56,000 பேருக்கு மேலே வந்து ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக ஃபெயில். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கணக்கில் நான் பாஸ் ஆகிறேன், தேர்ச்சி அடைகிறேன், பொருளாதாரத்தில் தேர்ச்சி அடைகிறேன், அதற்கு பிறகு நான் அறிவியலில் தேர்ச்சி அடைகிறேன். எனக்கு நீங்கள் தேர்வு பாஸ் போடணும்ல, நான் ஆங்கிலத்தில் ஃபெயில் ஆகிட்டேங்கிறதுக்காக என்ன நீங்கள் ஃபெயில் பண்ணுறது எப்படி சரிங்கிறேன். ஒரு பாடம் தானே ஃபெயிலு, அது ஒரு மொழி தானே, அது அறிவு கிடையாதுல்ல. நான் கணக்கில் பாஸ் ஆகிறேன், அறிவியலில் பாஸ் ஆகிறேன், சமூக அறிவியலில் பாஸ் ஆகிறேன், தமிழில் பாஸ் ஆகிறேன். இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? எனக்கு அறிவு கிடைச்சிருச்சு இல்லை, ஆங்கிலம் என்ற ஒரு மொழி தான் தெரியல, என்னை எப்படி நீங்கள் ஃபெயில் பண்ண முடியும் நான் கேட்குறேன். நான் மற்ற நாளையும் ஃபெயில் ஆகி ஆங்கிலத்தை மட்டும் பாஸ் ஆனால் நீ கேட்கறது ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் மற்ற நாளையும் பாஸ் ஆகிறேங்க, எனக்கு சம்மந்தம் இல்லாமல் வேறு ஒரு மொழியில் நான் ஃபெயில் ஆகிறேன், அவ்வளோதானே. அது நான் கற்றுக்க போகிறேன், என்ன பிரச்சனை? ஊட்டியில் போய் பாருங்க, பிச்சை எடுப்பவர்கள் உங்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இது ரொம்ப மிகையா இல்லையா? பிச்சை எடுக்கிறவங்க எப்படி இங்கிலீஷ் பேச முடியும்?
மிக இல்லை நான் உண்மையாக சொல்றேன், கோவாவில் கொங்கணிங்கிற மொழி தான் தாய்மொழி அங்கே இருக்கிற மக்களுக்கு இல்லையா? அங்கே பிச்சை எடுப்பவர்கள் இது ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க. ஏன்? அங்கே பிச்சை போடுகின்றவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால தான் நிர்மலா சீதாராமன் தெளிவாக சொன்னாங்க, பிச்சை கூட தமிழில் எடுக்க முடியும். ஆமா ஐயா, தமிழ் நாங்கள் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் உழைக்கிறவங்க. உன்னை மாதிரி வந்து ஓடி வந்த ஒண்டை வந்த பிடாரிங்களுக்கு தான் எந்த மொழியில பிச்சை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அதை எடுப்பீங்க. சமஸ்கிருதத்தில் பிச்சை எடுப்பீங்க, இன்னைக்கு தேவைப்பட்ட இந்தியில பிச்சை எடுப்பீங்க. எங்களுக்கு அவசியம் கிடையாது. பிரச்சனை உங்களுக்கு நம்ம தெளிவாக நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன சொல்ல போனா, நீங்கள் எந்த ஒரு நாடு, லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு கூட போங்க, ஒரு மாசத்துல போய் அங்கே வாழ்ந்தீங்கன்னா ஒரு நீங்க சில சொற்களை கற்றுக்கிட்டு நீங்க கூட பேசிட முடியுங்கிறேன். வாழ்நிலை தாங்க நம்ம தீர்மானிக்கிறது எதையுமே. நீங்க எதையும் கற்றுக்கொள்ள முடியுங்கிறேன். என்னுடன் ஒரு 2 மாதங்கள் வந்து ஒருத்தர் தங்கியிருந்தார், கர்நாடகாவை சேர்ந்தவர். நான் 2 மாதங்கள்ல அவருக்கு எனக்கு தெரிஞ்சவங்கள அவர்கிட்ட இருந்து நான் கன்னடம் கற்றுக்கிட்டேங்க. 2 மாசத்துல என்ன முடியுமோ கற்றுக்கிட்டேன். அவர் போயிட்டாரு, ஒரு 20 வருஷம் ஆச்சு. இப்போ எனக்கு அந்த இது கிடையாது, டச்சு கிடையாது. அப்ப எந்த ஒரு மொழியும் நீங்க கற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்ல, இந்த மொழி கற்றுக்கிட்டு தான் நீ பாஸ் ஃபெயில், நான் அறிவை எப்படி தீர்மானிக்க முடியுங்கிறேன். நான் அறிவியலில் ஃபெயில் ஆகிட்டா நீ பேச முடியும். நான் ஆங்கிலத்தை இதே இந்த நிலைமை ஆங்கிலத்துக்கே இந்த தகுடு தட்டம் 70 வருஷம்னா, இங்க கொண்டாந்து நீ இந்திய வைப்ப, இந்தியில நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா ஒட்டுமொத்தமா ஃபெயிலா? நீ யார் தீர்மானிக்கிறது? உன் மொழிக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் மகாராஷ்டிராவில் கொண்டு போய் தமிழை கண்டிப்பாக படிங்கன்னு சொல்லலை. நான் இப்படி பேசும்போது என்ன கேட்கறேன்னா, உன் மொழிக்கு என்ன வரலாறு, உன் மொழிக்கு என்ன தகுதி இருக்குது, என் மொழிக்கு என்ன தகுதி இருக்குது பேசுவோமா? எத்தனை வருஷம் முன்னாடி வந்துச்சு ஹிந்தி?
நீங்க சொல்றதை பார்த்தா இங்க ஒன்றிய அரசும் தமிழக அரசும் தான் இப்போ பிழை செஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ஒன்றிய அரசு ஒரு வகை, தமிழ்நாடு அரசு ஒரு வகையில் பிழை செய்திருக்குது. என்ன பிழைனா, இங்கே தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்காமல் இருந்தது. ஒரு வகையில் என்ன செய்யறாங்கன்னா, அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதை மாற்றி அமைத்து தமிழில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக தான் தமிழில் படி ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்க. அதான் இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது ஒரு செயல்படுத்துதலை யார் நீங்களாம் தனித்தனியாக பண்ண முடியுமா?
பண்ண முடியாது. ஒரு அரசு தான் செய்ய முடியும். தமிழில் படித்தவருக்கு அனைத்து கல்வியும் இலவசம், தமிழில் படித்தவருக்கு மட்டுமே அரசு வேலை வாய்ப்புகள் நீங்க அறிவித்து பாருங்க, எல்லாரும் தமிழ்ல படிப்பாங்க. நீங்க ஒன்றிய அரசு நிறுவனங்களை போய் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சலகம் ஆகட்டும், LIC ஆகட்டும், இல்லை பல்வேறு ஒன்றிய அரசு நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா நீங்க ஹிந்தி படித்தவங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. ஹிந்தி படித்தவங்களுக்கு நீங்க லீவ் எடுத்துக்கலாம் ஈஸியா. நான் ஹிந்தி கிளாஸுக்கு போகிறேன் லீவ் எடுத்துக்க முடியும். ஹிந்தி படித்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. இதெல்லாம் ஹிந்தி படித்தவர்கள் இப்படி தனியாக நீங்க ப்ரிவிலேஜ் முன்னுரிமை கொடுக்கும் பொழுது என்ன பண்றாங்க, தமிழ் தேவையில்லை நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு போறேன்ட்டு ஹிந்தி கற்றுட்டு போறாங்க.
இப்போ இருமொழி கொள்கைன்னு எடுத்து வந்த காரணம் என்ன? அதுக்கு என்ன தேவை இருந்திருக்கும்ல ஆரம்ப.
இருமொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காரணம் என்னன்னா, வந்து மும்மொழி கொள்கையை நீங்க கொண்டு வரும் பொழுது, எங்க மும்மொழி அதாவது ஹிந்தி கண்டிப்பாக கற்றுக்கணும்னு சொல்லும்போது எங்களுக்கு தேவையில்லை, உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு ஆங்கிலம் போதும், எங்க நாட்டுக்கு தமிழ் போதும்னு அவங்க சொல்ல வராங்க. நான் மீண்டும் தொடர்பு கொள்வது என்பது வேறு, அந்த மொழி வழியில படிப்பது என்பது வேறுன்னு சொல்ல வரேன். நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப நீங்க இருமொழி கொள்கை பேசுவோம், மும்மொழி கொள்கையை பத்தி பேசும்போது ஏன் மூன்றாவது ஒரு மொழியை படிக்கிறது நீங்க தடுக்கிறீங்கன்னு கேட்கறாங்க பல பேர். நிர்மலா சீதாராமன் வானதி சொல்றாங்க, ஏன் தெலுங்கு கூட நீங்க படிக்கலாமா? எனக்கு என்னன்னா கோண்டு மொழி படிக்கணும்னு ரொம்ப விருப்பம்.
தமிழ்நாட்டு மாணவர் எதிர்காலத்தை நீங்கள் குலைக்கிறீங்க,
அதான் சொல்றேன். அது குலைக்கிறாங்களா இல்லை அந்த அம்மா நாய் மாதிரி குலைக்கிறாங்களாங்கிறது வேற விஷயம். நான் சொல்றது என்னன்னு பார்த்தோம்னா, எனக்கு கோண்டுன்னு ஒரு மொழி இருக்குங்க, அது படிக்கணும்னு ரொம்ப விருப்பம். அது மும்மொழி கொள்கையில படிக்க விடுவாங்களா? ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு மொழி படிக்கணும்னு விருப்பம், மும்மொழி கொள்கையில எனக்கு டிக் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆப்ஷனாக எந்த மொழி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க,
யார் கிளாஸ் எடுப்பாங்க? எனக்கு கோண்டு மொழியிலிருந்து கூட்டு வருவாங்களா? இல்லை ஆப்பிரிக்கா லத்தீன் லாங்குவேஜ்லேருந்து ஒருத்தர் கூட்டு வந்து எடுப்பாங்க?
கூட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கான எல்லா வாய்ப்புகளையும்
நான் மீண்டும் இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன், நீங்க புரிஞ்சுக்கலாம் பேசுறீங்க.
ம் ம்
கடந்த 70 ஆண்டுகளாக இல்லை இல்லை வர உங்களுக்கு சொல்ல வரேன், எது சாத்தியம்னு பாருங்க.
புரிந்து கொள்ளாம பேசல. நீ குற்றச்சாட்டு, நீ வேணும்னே குற்றச்சாட்டு செலுத்துற மாதிரி இருக்கு.
இந்தியா முழுவதும் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிகளை காங்கிரஸ் அரசு வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் செலவு செய்து எல்லா இடங்களிலும் இந்தி பிரச்சார சபை உருவாக்கி வச்சிருக்காங்க. அங்க லட்சக்கணக்கானவர் படிச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கான். அவர்களை தான் கொண்டு வந்து இங்க இந்தி வாத்தியாரா போடுவாங்களே தவிர கோண்டு மொழியில இருக்கக்கூடிய நபரை கொண்டு வர மாட்டாங்க. பில்ல இருந்து பில் லாங்குவேஜ் படிச்சவங்களை கொண்டு விட மாட்டாங்க. மராத்தி லாங்குவேஜ் படிச்சவங்க நான் படிக்கணும்னு விட மாட்டாங்க. லத்தீன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜை கொண்டு நான் படிக்கணும்னு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா ஏஐயா இருக்கு, ஒரு பட்டன் தட்டின உடனே எனக்கு அப்படியே. நான் என்ன கேட்கறேன், ஐநா சபைக்கு போயிருக்கீங்களா? அது போனதை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்கன்னா எந்த மொழியில வேணா நீங்க பேச டிரான்ஸ்லேட்டர் கருவி வந்துருச்சுங்க. ஏன் எதுக்கு வேற ஒரு மொழியை புதுசாக கத்துக்கணும்னு கேட்கறேன். அதுக்கு ஒரு கருவி கண்டுபிடிப்பது ஈஸியா எளிதா? 7 கோடி மக்கள் ஒரு மொழியை புதுசாக கத்துக்கிறது எளிதா? ஒரே ஒரு கருவி. இன்னைக்கு ஃபோன் வந்துருச்சுல்ல, பேச பேச அந்த ஆப்பை நீங்க போட்டுட்டா நீங்க பேசும்போது அப்படியே எனக்கு டிரான்ஸ்லேஷனையும் வந்துட போகுது. எதுங்க எளிது? பிரச்சனை வேற ஒண்ணு. இங்க தமிழ் மொழியை அழிப்பதன் மூலமாக, மறைமுகமாக இந்தியை திணிப்பதன் மூலமாக, தமிழை அழிப்பதன் மூலமாக தமிழ் இனத்தை ஒழித்து கட்டுவதெல்லாம் அங்க பிரச்சனை இருக்குது.
அதில் அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
என்ன லாபம்? சரியா கேட்டீங்க. என்ன லாபம்னா, இந்த நாட்டை இந்து ராஷ்டிரம் ஆக்க வேண்டும். 1947 இந்த நாடு விடுதலை அடைந்ததற்கு பிறகு அப்பொழுது காந்தியை சுட்டுக் கொல்லப்படுகிறார். இது தீவிர வலதுசாரிகளுக்கும் ஒரு மிதமான வலதுசாரிகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்து ராஷ்டிரம் உடனே ஆக்கிறதா பின்னாடி தள்ளி ஆக்குறதாங்கிற பிரச்சனை. அப்ப அவர்கள் இந்து ராஷ்டிரம் உடனே ஆக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்கிறாங்க. அதற்கு ஒரு மொழி வேண்டும் என்பதை பற்றி கோல்வார்க்கர் பேசுகிறார், RSS உடைய மூதாதையர் பேசுகிறார், சாவர்கர் பேசுகிறார். ஒரு மொழி வேண்டும், இது ஒரு புதிய, நான் மீண்டும் புரிஞ்சு, இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இது சப்கான்டினென்டல். இதை பத்தி ஒரு முடிவுக்கு வரணும். இது ஒரு துணைக்கண்டம், பல்வேறு தேசிய இனங்கள் வாழக்கூடிய ஒரு துணைக்கண்டம். இங்க ஒரு தேசிய மொழி பொதுமொழி இருக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி புரியாதவன் முட்டா பையன் சொல்ல முடியும், ஒரு ஆதிக்கம் மிகுந்தவன். நீங்க எப்படிங்க ஒரு மொழி தேசிய மொழியா இருக்க முடியும்? 1947க்கு முன்பு இங்க எத்தனை தேசிய இனங்கள் இருந்துச்சு, எத்தனை மொழிகள் இருந்துச்சு? போஜ்புரி எங்க போச்சு, மைதிலி இங்க எல்லாம் இருக்கு, எல்லாம் குறைவா பேசுறாங்க. இங்க ராஜதானி என்ற மொழியே காணாம போச்சு. ராஜஸ்தான்ல பேசப்பட்ட மொழியே எல்லாம் இந்தி பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்தது? திட்டமிட்டு மாநில அரசுகளும் ஒன்றிய அரசும் சேர்ந்து அந்த அந்த மக்கள் மொழியை ஒழிச்சு கட்டிட்டு வட்டார மொழிங்கிறான். என்னடா வட்டார மொழி? ராஜதானி இந்திக்கு மூத்தது.
இலக்கிய சூழல்களே அப்படி சொல்றாங்களா?
அதான் சொல்ல வரேன்.
வட்டார மொழின்னு எழுதுறாங்க.
வட்டார மொழின்னு என்ன தெரியுங்களா? பெண்ணாகரத்துல ஒரு ஸ்லாங் பேசுவீங்க, திருநெல்வேலியில ஒரு ஸ்லாங் பேசுவீங்க, அதுதான் வட்டார மொழி. பைத்தியக்காரன். தமிழ் வட்டார மொழியா இல்ல மராத்தி வட்டார மொழியா? அது அந்த தேசிய மக்களின் மொழி. எதற்கும் லாயக்கற்ற ஒரு மொழியை கொண்டு வந்து நான் இந்தி பேசுகின்ற மக்களை இழிவாக பேசவில்லை. எந்த தகுதியுமே இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கியங்கள் இலக்கணங்கள் உள்ள ஒரு தமிழ் மொழியின் மீது செலுத்துவதை பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் என்ன, தெலுங்கு மொழிக்கு மூத்ததா இந்தி, மராத்தி மொழிக்கு மூத்ததா இந்தி, கோண்டு மொழிக்கு மூத்ததா? பிந்தையது. ஏன் இந்தி உருவாக்கப்பட்டது? நேரடியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தால் இங்க இருக்கிற மக்கள் தேசிய இனங்கள் எதிர்ப்பார்கள் என்பதற்காக தேவநாகரி வடிவத்தில் அமைந்த சமஸ்கிருதத்துக்கு மாற்றாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. இப்பெல்லாம் நீங்க பேசுறீங்களா இந்தி தேசிய மொழியாக்கணும், தேசிய மொழின்னு பேசுறாங்க இல்லையா? இந்த கருதுகோள் யார் முன்வைத்தார்கள் யாருக்கா தெரியுமா? ராமாயணம் எந்த மொழியில் எழுதுனாங்க? இந்தியிலே எழுதி கிழிச்சாங்க, அது சான்ஸ்கிரிட்ல எழுதுனாங்க. இதை பத்தி அறிவே இல்லாம பேசுறாங்க. இங்க இருக்கிற பல பேருக்கு இந்த இந்திக்கு வந்து பலாயிரம் சில நூறு ஆண்டுகள் கூட கிடையாது. முதல்ல இந்த கருதுகோளை முன்வைத்தவர் யாரு? 1920கள்ல காந்தி தான் முதல் முன்வைக்கிறாரு. இதெல்லாம் ஒட்டு ஒரே நாடா இருக்கணும், இந்தியாங்கிறது ஒரு நாடு, பல்வேறு தேசிய இனங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு ஒரு தேசிய மொழி வைக்கணும்னு காந்தி பேசுறாரு. அப்ப எழுந்த விவாதத்தப்ப என்ன சொல்றாரு காந்தி? அந்த தீர்மானத்தை வாபஸ் வாங்கிட்டாரு. காங்கிரஸ் கட்சி கூட்டத்துல வச்சு ஏன் வாபஸ் வாங்குறாரு? அப்ப சொல்றாரு, ரெண்டு பேர் தான் எதிர்ப்பாங்க, ஒருத்தர் வங்காளி, இன்னொருத்தர் தமிழ். ஏன்னா இரண்டு மொழிகளுக்குமே பாரம்பரியம் இருக்கிறது, ரெண்டு மொழிக்கும் மிக நீண்ட வரலாறு இருக்கிறது. அது இந்திக்கு பலாயிரம் ஆண்டுகள் மூத்தது. நான் மீண்டும் மீண்டும் ஒரு மொழி வரியனாகவே பேசுறேன். அப்படி அல்ல, இந்த மொழிக்கு ஒரு பண்பாடு இருக்கு. தமிழ் பண்பாடு முதல் என்னங்க?
வர்ண எதிர்ப்பு, சமத்துவம் கொண்டது. இதுதான் தமிழ் பண்பாடோடைய அடிப்படை. ஆனா உன் பண்பாடு என்ன? சமஸ்கிருதம் வந்து பேசுறவங்க பேசிட்டு போங்க, அது தவளை கத்துறது தானே, எந்த தவளை இப்படி வேணா கத்திட்டு போங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் உன் மொழியின் மூலமாக நீ என்ன சொல்ல வர, ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறாய் என்பதுதான் பிரச்சனை. அதனால நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால மீண்டும் மீண்டும் சொல்ல போனா இந்த மும்மொழி கொள்கை என்பது மூலமாக இது வந்து அறிவு பெறுவதல்ல, நம் இனத்தையும் நம் மொழியையும் அழிப்பது என்பது சாரம்.
எவ்வளோ தூரம் பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.